கங்கையில் ஒரு துறவி நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது ஆற்று வெள்ளத்தில் தேள் ஒன்று தத்தளித்துக் கொண்டிருந்தது. தேள் நீரில் மூழ்கி உயிர் நீத்து விடுமோ என்று வருந்திய துறவி அதை காப்பாற்ற முயன்றார். ஆனால் அது தனது கொடுக்கினால் அவரது கையை பதம் பார்த்துவிட்டது. வலி தாங்க முடியாமல் துறவி தேளை ஆற்று வெள்ளத்திற்கு உள்ளேயே உதறிவிட்டு விட்டார். ஆனாலும் அவர் இரக்க மனம் படைத்தவர் என்பதால் மீண்டும் தேளை ஆற்று வெள்ளத்திலிருந்து காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார். ஒரு வழியாக துறவி வலியை பொறுத்து கொண்டு தேளை கரையில் தூக்கி போட்டார். அது உயிர் பிழைத்து அப்போது தேள் துறவியிடம் கேட்டது, ஐயா, நான் அந்நீத அறிவு ஜீவன், என்னை ஏன் காப்பாற்றினீர்கள் என்று கேட்டது. அதற்கு துறவி சொன்னார், உயிர்களிடம் ஐந்து அறிவு ஆறறிவு என்று எந்த ஒரு பேதமும் இல்லை. உயிர்கள் எல்லாம் ஒன்றுதான். பிற உயிர்களை நேசித்து வாழ வேண்டும் என்பதுதான் இயற்கையின் நியதி. அதற்காகத்தான் இறைவன் நாம் அனைவரையும் படைத்திருக்கிறார் என்றார் துறவி. இதை கேட்ட தேளோ துறவிக்கு நன்றி சொல்லிவிட்டு, நாமும் துறவி போல் பிற உயிர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தன் இருப்பிடம் நோக்கி சென்று விட்டது. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க.